தைப்பூசத்துக்கு விரதம் இருக்கிறவங்க ரொம்ப கடுமையான விரதம் இருப்பாங்க என்ன கேட்டால் இருக்கிறதுலே ரொம்ப கடுமையான விரதம் எது அப்படின்னு கேட்டால் சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க அதை விட க கடுமையான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதம் தான் ஏன்னா ஒரு மண்டலம் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த வந்து விரதத்தை ஆரம்பிப்பாங்க இந்த நாற்பத்தி எட்டு நாள் என்ன கணக்கு அப்படின்னா தைப்பூசத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாள் எப்படி ஐயப்பனுக்கு ஒரு மண்டல விரதம் இருக்கிறாங்களோ அது மாதிரி முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பாங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் அந்த நாற்பத்தி எட்டு நாளும் என்ன செய்வாங்க அப்படின்னா உண்ணாம இருக்கிறது அப்படிங்கிறத முன்னாடி வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க சாப்பிடாம இருக்கக்கூடிய விஷயத்த ஆனால் இன்னைக்கு நமக்கு சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்பவுமே குறைவு ஏன்னா எல்லாருமே இயங்கு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாருமே தொழில் வயப்படுத்த ஒரு விஷயங்கள்ல இருக்கிறதுனால அவங்கவுங்க அன்றாட வாழ்க்கையையும் கவனிக்கணும் இல்லையா அதனால நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிடாம இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சாத்தியப்படக்கூடிய விஷயமா இல்லாதனால ஒரு வேலை உணவு மட்டும் தவிர்த்து மீதி இரண்டு வேலை உணவு வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அடியார்கள் இருக்கிறாங்க